சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கிய தகவல்: ஸ்டாலின் திடீர் கைதா, டெல்லி மேலிடம் எடுக்கும் அதிரடி நடவடிக்கை. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது இன்னும் 7-8 மாத காலங்கள் தான் இருக்கிறது. அந்த 7-8 மாத காலத்திற்குள்ளாகவே திமுகவில் பல பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கு டெல்லி மேலிடம் அதிரடியாக முடிவுகளை எடுத்திருப்பதாக செய்திகள் கூட வெளியாகி இருக்கிறது. நமது ஸ்டாலின் அவர்களின் மீது 48 வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சமீபத்திலே ஒரு நிறுவனம் வெளியிட்ட ஆய்வறிக்கையிலே சொத்து மதிப்பு எவ்வளவு, அதே போல ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு முதலமைச்சரின் மீது எவ்வளவு வழக்குகள் என்பது இருக்கிறது, அதிலே ஸ்டாலின் எத்தனாவது இடத்திலே இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அந்த தகவல் அடிப்படையிலே நமது ஸ்டாலின் அவர்கள் மீது 48 வழக்குகள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் 30 நாட்கள் ஒரு நபர் சிறைச்சாலையில் இருந்தால் அவருடைய பதவிகளை பறிக்கக்கூடிய மசோதாவிற்கு திமுக உட்பட எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டது. இப்ப நேற்றைய தினம் கூட நமது தமிழக முதலமைச்சராக கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் பீகார் பயணம் சென்றிருந்தார். ராகுல் காந்தியுடைய அந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பேரணியிலே கலந்து கொள்வதற்காக பீகார் சென்றிருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு முன்னதாக நமது மோடி அவரிடம் தனிப்பட்ட முறையிலே ஒரு முறை பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருந்தார். அந்த மதுபான பிரச்சனை என்பது ஊழல் கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் என்பது பிரச்சனை என்பது வெளியான பின்பு ஸ்டாலின் நேரடியாக டெல்லி பயணம் சென்று அங்கு ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு நமது மோடியிடம் தனிப்பட்ட முறையிலே பேச்சுவார்த்தை கூட நடத்திவிட்டு வந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நமது ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்த நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையிலே நமது உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்கள் அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருக்கிறாராம். திமுக ஒரு காலமும் ஆட்சிக்கு வர முடியாது, உதயநிதி முதல்வராகவே முடியாது அப்படின்னு சொல்லி நமது அமித்ஷா தமிழகத்திலே பேசிவிட்டு போனதெல்லாம் நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே ஸ்டாலினை ஓரம் கட்ட வேண்டும் என்றால், அதாவது நமது ஸ்டாலின் அவர்களை ஓரம் கட்டப்பட வேண்டும் என்றால் அவரின் மீது வழக்குகளை மறுபடியும் விசாரணை செய்ய வேண்டும். அந்த விசாரணையின் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து திமுகவை தமிழகத்திலிருந்து ஓரம் கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு டெல்லி மேலிடம் அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருப்பதாக தற்போது செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.